முற்போக்கான அறிக்கை. இந்த காலை வேளையில் தேவனுடைய பிரசன்னத்தில் முகப்பிரகாசத்தில் அவருடைய தோள்களில் சாய்ந்து எல்லா சோர்வுகளிலிருந்தும் சந்தேகத்திலிருந்தும் வெளியே வருகிறேன். அவரின் வெளிச்சத்தில் எனது நம்பிக்கை புத்துணர்ச்சியடைகிறது. பர்வதங்களையும் மெருகு போல உருகச் செய்கின்ற தேவ பிரசன்னம் என்னோடு கூட இருப்பதால் என் வாழ்க்கையில் எல்லாம் நலமாகவே நடக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நான் கிறிஸ்துவின் படைப்பாக இருப்பதால் என் வாழ்க்கையும் நான் செய்கிற அனைத்திலும் தெய்வீகம் கலந்திருக்கிறது. நான் தெய்வீக ஆற்றலால் நிரம்பியிருக்கிறேன். என் ஒவ்வொரு செல்களும் கிறிஸ்துவின் ஜீவனால் ஜீவனடைகின்றன. புத்துயிர் பெறுகின்றன. வியாதியையோ பலவீனத்தையோ கசப்பையோ நான் வெளிப்படுத்தி வாழும்படி உண்டாக்கப்படவில்லை. நான் வெளிச்சத்தை, கிறிஸ்துவை, அவரது அன்பை வெளிப்படுத்தி வாழும்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உம்மையே நம்பி வாழும்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். நான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. நித்திய கீர்த்தியாக நிலைத்திருப்பேன். ஆமேன்.
இது Divine Community Tamil YouTube channel. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.